எடப்பாடிக்கு முட்டு கொடுத்து மாட்டிக்கொண்ட நயினார். டெல்டா மாவட்டங்களில் அதிமுக பாஜகவுக்கு எதிராக ஒட்டப்பட்ட அதிர்ச்சி போஸ்டர். டெல்லிக்கு annamalai அனுப்பிய அவசர செய்தி. modi தமிழகம் வரும்போது நடக்க போகும் பகீர் சம்பவம். வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் உள்ள திமுக வலுவான கூட்டணியை உருவாக்கி வைத்திருந்த போதும் இன்னும் பல கட்சிகளை கூட்டணிக்குள் இழுக்க வேண்டும் என்று திட்டமிட்டு வருகிறார் mk.stalin. ஆனால் அதிமுக பாஜக கட்சிகளோ தங்களது கூட்டணியில் உள்ள கட்சிகளை தக்க வைத்துக் கொள்ளாமல் அவர்களை மாற்று கட்சிகளுக்கு செல்லும் நிலையை உருவாக்கி வருகிறார்கள். இது அதிமுக பாஜக தொண்டர்கள் மத்தியில் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு முட்டு கொடுக்கிறோம், அவரை தூக்கி பிடிக்கிறோம் என்பதின் பேரில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் செய்யும் சில வேலைகள் பாஜக கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்கு கடுமையான அதிருப்தியை கொடுத்துள்ளது. அதாவது மத்திய அமைச்சர் amithsha தமிழகம் வந்து அதிமுக பாஜக கூட்டணியை உறுதிப்படுத்திவிட்டு சென்ற பிறகு கூட்டணி ஆட்சி அதிகார விவகாரத்தில் சலசலப்பு ஏற்பட்டது. ஆனால் அதையடுத்து எடப்பாடியும் நயினாரும் சந்தித்து பேசிய பிறகு அவர்கள் இருவரும் நகமும் சதையும் ஆகிவிட்டார்கள். குறிப்பாக தமிழக பாஜகவில் annamalai தலைவராக இருந்தபோது அதிமுகவை ஆட்டம் காண வைத்திருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலோடு அதிமுகவை பின்தள்ளி இரண்டாவது இடத்துக்கு பாஜகவை கொண்டு வந்திருப்பார். ஆனால் அதை புரிந்து கொண்ட எடப்பாடி பழனிசாமி கடுமையான பீதியில் இருந்து வந்தார். அதன் காரணமாக டெல்லி சென்று பாஜகவுடன் கூட்டணி டீல் போட்டு இப்போது annamalaiயை தலைவர் பதவியிலிருந்து மாற்ற வைத்து விட்டார். அதோடு தங்களுக்கு செட்டாகக்கூடிய நயினார் நாகேந்திரனை தலைவராக்கிவிட்டார்கள். இதனால் பாஜகவினால் இரண்டாவது இடத்துக்கு வர முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் நயினார் நாகேந்திரனை பொறுத்தவரை கட்சியின் வளர்ச்சி குறித்து எந்த கவலையும் படாமல் எடப்பாடியின் அடிவருடியாக செயல்படுவதிலேயே முழு கவனத்தையும் செலுத்தி வருகிறார். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியை ஆதரிப்பவர்கள் மட்டுமே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்க வேண்டும், அவரை ஆதரிக்காதவர்களை ஓரங்கட்ட வேண்டும் என்று தற்போது நயினார் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இதுதான் இந்த கூட்டணிக்கு பெரும் சிக்கலை உருவாக்கியிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரோ அதை நிறைவேற்றும் அவரது தளபதி போலவே நயினார் நாகேந்திரன் தற்போது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அதனால்தான் ops பிரதமரை சந்திப்பதற்கு அப்பாயின்மெண்ட் கேட்க தனக்கு கால் பண்ணிய போது அதை தவிர்த்த நயினார் நாகேந்திரன் தற்போது அவரை தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டே வெளியேற வைத்து விட்டார். இதனால் அவர் திமுகவிடம் அடைக்கலம் புகுந்து விட்டார். இப்படி செய்வதால் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பாதிப்பை தான் ஏற்படுத்தும். ஓபிஎஸ்க்கு செல்வாக்குள்ள மாவட்டங்களில் இந்த கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு பாதிப்பதற்கு அதிக வாய்ப்பு உள்ளது. அதே போலதான் சசிகலாவையும் ஓரங்கட்ட நினைக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இதனால் பாஜக தரப்பு O P S சசிகலாவையும் கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் டிடிவி தினகரனோ O P S இடம் பாஜக தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகிறார்கள். ஆனால் நயினார் நாகேந்திரனோ அதை பற்றி எந்த கவலையும் படாமல் எடப்பாடி பழனிசாமிக்கு ராஜ விருந்து கொடுப்பது, அவரது புகழ் பாடுவது என்று தனது அரசியலை முன்னெடுத்து வருகிறார். இந்த நேரத்தில் டெல்டா மாவட்டங்களை சேர்ந்த முக்குலத்தோர் அமைப்புகள் எடப்பாடி மற்றும் நயினாருக்கு எதிராக ஒரு போஸ்டர் வெளியிட்டுள்ளார்கள். அந்த போஸ்டரில் O P S, T T V Dinakaran, Sasikala ஆகியோரின் புகைப்படங்களும் இடம்பெற்றுள்ளது. அதோடு பாஜகவின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமியின் சிஷ்யராக செயல்பட்டு கொண்டு அவர் போடும் ஆணைகளுக்கு உடன்பட்டு வருகிறார். இப்படி செய்வதால் டெல்டா மாவட்டங்களில் உள்ள ஒட்டுமொத்த முக்குலத்தோர் ஓட்டுகள் அதிமுக பாஜகவுக்கு எதிராக திரும்பிவிடும். டெல்டா மாவட்டங்களில் தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கும் என்று ஒரு எச்சரிக்கை செய்தியை வெளியிட்டுள்ளார்கள். அதோடு டிடிவி தினகரனும் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேற வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளார்கள். இது பாஜகவினருக்கு கடும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. திமுக கூட்டணிக்கு எதிராக வலுவான கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்று amithsha திட்டமிட்டு வருகிறார். ஆனால் நயினாரோ எடப்பாடியுடன் சேர்ந்து கொண்டு அவருக்கு ஆதரவாளர்கள் மட்டுமே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்க வேண்டும், மற்றவர்களெல்லாம் வெளியேறிவிட வேண்டும் என்பது போலவே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இப்படி செய்தால் திமுக கூட்டணி மேலும் வலுவாகிவிடும். அதிமுக பாஜக கூட்டணி சரிவை சந்திக்கும். எனவே இந்த கூட்டணியில் இருந்த டாக்டர் ராமதாஸ் திமுக கூட்டணிக்கு செல்லதான் திட்டம் போடுகிறார். தேமுதிகவின் பிரேமலதாவும் எட்டு தொகுதி தருவதாக திமுக சொன்ன நிலையில் பனிரெண்டு தொகுதி கேட்டு பேரம் பேசிக் கொண்டிருக்கிறார். இப்படி பாஜக அதிமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் திமுக பக்கம் திரும்பி நிற்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்று பாஜக தொண்டர்கள் ஆவேச கருத்து வெளியிட்டு வருகிறார்கள். அது மட்டுமின்றி தற்போது டிடிவி தினகரன் O P S ஐ எப்படியாவது பேச்சுவார்த்தை நடத்தி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளார். அதனால் நயினார் நாகேந்திரன் வருகிற ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி பிரதமர் மோடி தமிழகம் வருவதால் அப்போதாவது பிரதமரை O P S சந்திக்க ஏற்பாடு செய்ய வேண்டும். மீண்டும் எடப்பாடி பழனிசாமி சொல்லை கேட்டுக்கொண்டு அவரை சந்திக்க வைக்க மறுத்தால் பாஜக கூட்டணிக்கு தோல்விதான் ஏற்படும். எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் தலைவர் இல்லை. கடந்த மக்களவைத் தேர்தலில் ஒரு தொகுதி கூட வெற்றி பெற முடியாத கட்சிதான் அதிமுக என்பதை நயினார் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக பாஜக என்ற இரண்டு கட்சிகள் மட்டுமே இருந்தால் போதும் என்று நினைக்க வேண்டாம். உங்களது இந்த செயல்பாடு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் திமுக கூட்டணியை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பது போலவே தெரிகிறது என்று பாஜக புலிகள் பலரும் எச்சரிக்கை செய்தி வெளியிட்டு வருகிறார்கள். இந்த நேரத்தில் தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள கட்சிகளை வெளியேறவிடக் கூடாது என்பதில் தீவிரம் காட்ட தொடங்கியிருக்கிறார். அதனால் பிரதமர் மோடி திருவண்ணாமலைக்கு வரும்போது ஓபிஎஸ்க்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதோடு டிடிவி தினகரனையும் பிரதமரை சந்திக்க வைக்க வேண்டும் என்று திட்டமிட்டு வருகிறார். குறிப்பாக அண்ணாமலையை பொறுத்தவரை பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக போன்ற கட்சிகளையும் விட்டுவிடக் கூடாது என்பதிலும் தீவிரம் காட்டுகிறார். அதனால் எடப்பாடி பழனிசாமி சொல்லை கேட்டுக்கொண்டு பாஜக கூட்டணியில் உள்ள கட்சிகள் வெளியேறுவதற்கு நைனார் நாகேந்திரன் காரணமாக இருந்து வருவது குறித்தும் அவர் டெல்லி மேலிடத்திற்கு ஒரு தகவல் அனுப்பி இருப்பதாகவும் annamalai ஆதரவாளர்கள் கூறுகிறார்கள். அந்த வகையில் தமிழக பாஜகவின் மாநில தலைவராக இருந்து கொண்டு கூட்டணியை நைனார் நாகேந்திரன் உடைத்துக் கொண்டிருக்கும் நிலையில் அண்ணாமலையோ கூட்டணியை உடையாமல் எப்படியும் காப்பாற்றிவிட வேண்டும் என்பதற்கான முயற்சிகளில் தற்போது ஈடுபட்டு வருகிறார். முக்கியமாக O P S, T T V Dinakaran ஆகியோரை கண்டிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டு வெளியேறவிடக்கூடாது என்று அவர்களிடத்திலும் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் இருந்து வரும் annamalai எடப்பாடியும் நயினாரும் கூட்டணி கட்சிகளை விரட்டி அடிக்கும் இந்த செயல்பாட்டையும் amithshaவுக்கு அவசர செய்தியாக அனுப்பியிருப்பதாகவும் பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி, பீகார் விவகாரம். தேர்தல் ஆணையத்துக்கு மூன்று நாள் டைம் கொடுத்த உச்ச நீதிமன்றம். பீகார் மாநிலத்தில் விரைவில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளதால் இந்திய தேர்தல் ஆணையம் சார்பில் அங்கு சிறப்பு வாக்காளர் சீர்திருத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பீகார் மாநிலத்தில் உள்ள ஏராளமானோர் தமிழ்நாடு உள்ளிட்ட பல மாநிலங்களில் குடியேறிவிட்டதோடு பலர் இடமாற்றம் செய்துவிட்டதால் ஒருவரது பெயர் இரண்டு இடங்களில் இருக்கிறதாம். அதோடு பீகாரில் இல்லாத போலியான வாக்காளர்களும் ஏராளமானோர் இருப்பதாக சொல்லித்தான் இந்த நடவடிக்கையில் தேர்தல் ஆணையம் இறங்கியது. அந்த அடிப்படையில் தான் பீகார் வாக்காளர் பட்டியலில் இருந்து அறுபத்தைந்து லட்சம் பேர் நீக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. இதை எதிர்த்து எதிர்க்கட்சிகள் உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தன. என்றாலும் அப்போது தேர்தல் ஆணையத்தின் இந்த நடவடிக்கைக்கு உச்ச நீதிமன்றம் தடை விதிக்கவில்லை. இந்த நேரத்தில் ஏடிஆர் என்ற ஜனநாயக சீர்திருத்த அமைப்பு ஒன்று உச்சநீதிமன்றத்தில் தொடுத்துள்ள ஒரு மனுவில் தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டுள்ள அறுபத்தைந்து லட்சம் பேரும் வேறு மாநிலங்களுக்கு இடம் பெயர்ந்தவர்களா இல்லை உயிருடன் இல்லாதவர்களா என்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார்கள். இந்த மனு மீதான விசாரணை இன்று உச்ச நீதிமன்றத்தில் நடைபெற்றது. அப்போது மனுவை விசாரித்த நீதிபதிகள் இது குறித்து தேர்தல் ஆணையம் இன்னும் எங்களுக்கு தெளிவுபடுத்தவில்லை என்று சொன்னவர்கள் இன்னும் மூன்று நாட்களுக்குள் இந்த அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களின் விவரங்களை உச்சநீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் சமர்ப்பிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார்கள். அதோடு இதில் யாரேனும் பாதிக்கப்பட்டிருந்தால் ஒவ்வொரு வாக்காளரையும் கண்காணித்து தேவையான நடவடிக்கை எடுப்போம் என்றும் கூறியுள்ளார்கள்.
ஐம்பது நாள் கெடு முடிந்தது. ரஷ்யாவுக்கு வெள்ளை மாளிகை தூதுவரை அனுப்பிய டொனால்ட் ட்ரம்ப். ரஷ்யா உக்ரைன் நாடுகளுக்கிடையே கடந்த சில ஆண்டுகளாகவே போர் நடைபெற்று வருகிறது. இந்த போரை நிறுத்த அமெரிக்கா எத்தனையோ முயற்சிகள் எடுத்த போதும் அது முடிவுக்கு வரவில்லை. இதனால் உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதலை நிறுத்தவில்லை என்றால் இன்னும் ஐம்பது நாட்களில் ரஷ்யா மீது கடுமையான பொருளாதார தடை விதிப்பேன் என்று காலக்கெடு விதித்திருந்தார் ட்ரம்ப்.
அதோடு ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கும் இந்தியா, சீனா போன்ற நாடுகளுக்கும் பொருளாதார தடை விதிக்கப் போவதாக சொல்லி மிரட்டல் விடுத்து வருகிறார். இந்த நிலையில்தான் ரஷ்யாவுக்கு எதிராக தான் விதித்த ஐம்பது நாள் காலக்கெடு முடிவடைந்து விட்டதை அடுத்து உக்ரைன் மீதான தாக்குதலை நிறுத்த முடியுமா முடியாதா என்று ரஷ்யாவை கேட்பதற்கு வெள்ளை மாளிகை தூதுவரை ரஷ்யாவுக்கு அனுப்பி வைத்திருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். இந்த சந்திப்பில் ரஷ்யா அமெரிக்காவுக்கு எத்தகைய பதிலை கொடுத்திருக்கும் என்பதை அறிய அனைத்து உலக நாடுகளுமே எதிர்நோக்கியுள்ளார்கள்.